அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 28/1/2024 முதல் 3/2/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது லாபத்தில் ராகு இருக்கிறாருங்க. சனி சுக்கிரனை போன்று திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான கிரகமாக பார்க்கக்கூடிய ராகு லாபத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதமான தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் தற்போது அவை அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பிற்கு நிச்சயமாக வித்திடுகிறாருங்க ராகு. ராகு ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கு மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே குடும்ப ரீதியாக ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் நிச்சயமாக நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட மனதிற்கு கவலை அளித்து வந்த பல சிரமமான விஷயங்கள்ல நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு கேது சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக விரயத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு விரயத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் சில விரய செலவுகள் அதீதமாக ஏற்படும். ஆனால் முழு சுபகிரகமாக இருப்பதால் அந்த விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய 12ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைப்பதற்கான வாய்ப்பும் மூத்தவர்களின் ஆசீர்வாதத்துடன் பல அற்புதமான காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் அமைப்பும் மிக சாதகமாக உள்ள ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கலாம். வரவிற்குள் செலவை சமாளிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. சுப விரயம் அதிகரிப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சற்று அலைச்சல் இருந்தாலும் அவை அனைத்தும் நல்லபடியாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இருப்பினும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் அதே சமயம் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகள் அனைத்தும் திருப்திகரமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் அனைத்து விதமான பணிகளிலும் உற்சாகம் மேலிடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் உழைப்பிற்கு மீறிய சக்தியை வெளிப்படுத்தினாலும் கூட சோர்வு ஏற்படாமல் கடைசி நேரம் வரை இந்த வாரம் முழுவதும் துடிப்புடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேல் அதிகாரிகள், சக ஊழியர்களின் ஆதரவு சிறப்பாக அமையும். இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இடமாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோகம் மாறுதல் என மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அவை நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அனுகூலமான நல்ல கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகு கேதுவும் லாபம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் அனைத்தும் குறையுங்க. லாபம் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உங்களுடைய சிறு பயணமோ பெரிய அளவிற்கு நீண்ட தூர பயணமோ எதுவாக இருந்தாலும் பயணங்கள் மூலமாக லாபம் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குறைந்த அளவில் முதலீடு, அபரிவிதமான லாபம் என்ற புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைய போகிறது. சில்லறை வியாபாரிகளுக்கு லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக, ஒரு சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வாரத்தில் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து செவ்வாயும் அஷ்டமத்தில் மறைந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்க முடியாது. ஏனென்றால் இரண்டு கிரக நிலைகளும் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக விலகுகின்றன. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் விலகி சுப செய்திகளும் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைகிறது என்பதை அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பிரபல தயாரிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து பல புதிய பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இந்த தருணத்தில் சினிமா துறையில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு நல்லபடியாக அமைகிறது. சினிமா துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. உங்களது திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய அரிய சந்தர்ப்பமாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு ஏற்றாற்போல் சரியாக செயல்பட்டால் நிச்சயமாக மிக அதிக அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெற முடியும். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் ராகு, சனி போன்ற கிரகநிலைகளும் சாதகமாக உள்ளன. ராசியின் அதிபதியும் அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் மிக விரைவில் அவர் பாக்கியத்தில் நுழைய இருக்கிறார். ஏனென்றால் இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அதன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய முடிவுகளை எடுத்து மாற்றத்தை சந்தித்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரணங்கள் காரணமாக நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பொது சேவை சார்ந்த விஷயங்களில் மக்களின் ஆதரவு பெருமடங்கு நீடிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து அஷ்டமத்தில் இருப்பதால் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாது என்று சொல்லப்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன்கள் இல்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக நல்லதொரு மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக லாபம் நிறைந்த தருணமாக வெகு விரைவில் மாறும். அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகரகர் என்று சொல்லக்கூடிய புதன் 9இல் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்கிறார். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நல்ல பாதையில் முன்னேற்ற வழிகளை பின்பற்றுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 4, 5, 6 ஆகிய இடங்களில் சந்திரன் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் சின்ன சின்ன தடைகளை பெண்மணிகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விளையாட்டுத்தனமாக சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டாங்க. அவை விபரீதத்தில் முடிவதற்கான வாய்ப்பு உண்டாகும். மனக்கவலை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.